Hello friends, welcome to Collarmic.
அனைவருக்கும் வணக்கம். இது Collarmic channel. சேனலில் பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணிட்டு சேனலில் பாருங்க. கோவாவில் வந்து இன்டர்நேஷனல் ஃபிலிம் 56வது வருஷம் வந்து அவார்டு ஃபங்க்ஷன் நடத்துறாங்க. அதில் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார், தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார், இந்தியாவின் சூப்பர் ஸ்டார், உலகத்தின் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுக்கு வந்து வாழ்நாள் சாதனையாளர் அப்படிங்கிற ஒரு விருது கொடுத்துருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்து?
அதாவது உலகமே சொல்லுது இவர் தான் சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டு இந்தியாவே சொல்லுது. ஆனால் ஒரு கூட்டம் நாங்கள் தான் அங்கே நம்புறோம், நான் சூப்பர் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்கள பற்றி பேசிட்டு நம்ம இண்டஸ்ட்ரிக்குள்ள வரோம். அதாவது
நம்ம இல்லை Rajinikanth கூடயும் கமல் சார் கூடயும் யாரையும் கம்பேர் பண்ணலாம்.
இவங்க தனி ஜென்ரேஷனுங்க. அதாவது இப்போ நம்ம கம்ப்யூட்டர் லாஸ்ட்டாக பேசுவதை பற்றி ரஜினி சார் வந்து எப்படி இந்த பயணத்தை ஆரம்பிச்சாரு எப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ரஜினி சார் வந்து 50 வருஷம் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டார் சினிமா துறைக்கு வந்து 50 வருஷம் முழுசா 50 வருஷம் கம்ப்ளீட் பண்ணிட்டாரு.
ஆமா,
50 வருஷமும் நடிச்சிட்டு இருக்காரு. அதுவும் டாப் ஸ்டார் நடிச்சிட்டு இருக்காரு.
அது நம்பர் 1.
இன்னைக்கு 1000 தான் நீங்க வந்து இன்னொரு ஸ்டாரை கம்பேர் பண்ணி பேசினாலும் நான் கம்பேர் பண்ணி நிற்க ஒரு இடத்துல ஒரு ஆள் நிற்கிறாருல்ல, இவரை தான் எதிர்த்து ஒரு ஆள் நிற்கணும்னு சொல்லிட்டு இவரை தானே போட்டி போற வச்சுக்கிறாங்க. போட்டியாளர் யார் இருக்கான், அவன் தான் நம்பர் 1. அப்போ இன்ன வரைக்கும் ஒரு போட்டியாளராக இன்னைக்கு இருக்க தலைமுறை நடிகருக்கு ஒரு டப்பு கொடுத்துட்டு இருக்காரு இல்லையா? ஏன்னா அஜய் இவங்க ரஜினி சாருக்கு பிறகு பல நடிகர்கள் வந்துட்டு போயிட்டாங்க.
ஆமா
இன்னைக்கு விஜய் சார், அஜய் சார்லாம் அவருக்கு பிறகு வந்த நடிகர்கள் தான்.
ஆமா,
இவங்களுக்கும் டஃப் கொடுத்துட்டு ஒரு மனுஷன். இதனால தான் நிறைய பேர் பிடிக்க மாட்டேது, என்னடா அந்த மனுஷன் என்ன டஃப் கொடுத்துட்டு இருக்கானே, ஓடிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு.
அதே மாதிரி சும்மா ஏனா தோழெல்லாம் படம் நடிச்சிட்டு போற அவரும் Rajinikanth. அவர் பண்ண சம்பவங்கள்லாம் எடுத்து பார்த்தா தனி வரலாறு. பிளாக் அண்ட் ஒயிட் படத்துல இருந்து, பிளாக் அண்ட் ஒயிட் பண்ண படம் அவர் ஃபர்ஸ்ட் படம் அதான்
அது பிளாக் அண்ட் ஒயிட்டு கலரு, அது அது ஃபர்ஸ்ட் பிளாக் அண்ட் ஒயிட் படம் வந்து ஃபர்ஸ்ட் இதில் அறிமுகம் வராரு, அபூர்வ ராகம்லாம் அறிமுகம் வராரு பிளாக் அண்ட் ஒயிட் படம்.
பிளாக் அண்ட் ஒயிட் படம். அடுத்தது கலர் படம், படையப்பா, இந்த மாதிரி படங்கள் கலர் படத்துல வருது.
நிறைய படங்கள் வந்துருச்சு பிளாக் அண்ட் ஒயிட்.
அடுத்த டெக்கேஷன் பரிமாணம் வளர்ச்சி வந்து 3D படம்.
அதாவது black and white colour animation விட்டுட்டீங்க.
அதான்
அதாவது ராஜாசன் ரோஜால முதல்ல இந்தியாவில் முதல்ல உருவான அனிமேஷன் படம்.
இந்த ராஜா சின்ன ரோஜா அந்த படம்.
அந்த படத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு படம் பாட்டு ஓடிட்டு இருக்கும். பாட்டு ஓடிட்டு இருக்கும்போது பொம்மைகள் உள்ள வரும். அந்த காலகட்டத்தில் எப்படின்னா வரைஞ்சுதான் படத்தை வந்து பாட்டுல வந்து அந்த பொம்மைகளை செலுத்துவாங்க.
ஆமா, அதுதான் ஃபர்ஸ்ட் வாட்டி வந்து பண்ணது.
அது கூட மனுஷனை ஆக்ட் பண்ண வச்சு ஃபர்ஸ்ட் இந்தியாவிலே முதல் முறையா ஒரு பொம்மை படத்தை கூட ஒரு மனுஷனை இன்டர்வியூ பண்ணாங்க. அதுதான் அது கார்ட்டூன் படம்.
ஆமா,
அதாவது சரி, colour white and black colour cartoon 3D அனிமேஷன்ல full motion கேப்சர்ல இன்னைக்கு வந்து எவ்வளோ டெக்னாலஜி வந்துருக்கு, மூஞ்சி சுருக்குறாங்க சுருக்குறாங்க சொல்லும்போது ஃபர்ஸ்ட் மோஷன் அப்படின்னு வச்சார் Rajinikanth.
3D. ஆமா,
அது பெரிய விஷயம் இல்லைங்களா? இவ்வளோ ஒரு டெபிஷனை பார்த்த நடிகரை சம்பந்தமே இல்லை.
4 பரிமாணங்கள், 4 பரிமாணத்தை கொடுத்தாரு.
4 பரிமாணம்ல 4 இல்லை 5 பரிமாணம் கூட இருக்கு.
அதான் கோச்சிடம் எல்லாம் வந்து யாருமே பண்ணவே மாட்டாங்க அந்த மாதிரி சப்ஜெக்ட் படமா.
இந்தியாவில் ஃபர்ஸ்ட் டைம் 3D படம், அது முழுக்க முழுக்க மோஷன் கேப்சர் எடுக்கிற படத்தில் நடிச்சார்.
ஆமா,
அது அனிமேஷன் படம், அது நடிச்சிட்டார்.
3D animation படம் தான். 3D படம் வந்து 2.0.
ஆமா, அதாவது இவ்வளோ சாதனை பண்ண ஒரு மனிதனை நம்ம நாட்டில் எங்கே தெரியுமா வச்சிருக்கோம்? ஆங்க, அவர் 1000 கன்னடா இருக்கட்டும், தெலுங்குரா இருக்கட்டும், மொழி மதங்கள்லாம் விட்டுடுங்க. ஏன்னா நடிப்புன்றது ஒரு கலை. அந்த கலை கொடுக்குற மரியாதை நம்ம தமிழ்நாடு பீப்புள்ஸ்க்கு மதிக்க தெரியுது. அந்த மதிப்புக்கு ஒரு மரியாதை கொடுத்தா அவர் தூக்கி அங்கே எங்கேயோ வச்சிருக்காங்க. ஆனால் அவரை மதிக்க கூட வேணாங்க, அவரை மதிக்கிறோமோ இல்லையோ, அவர் வந்து அவர் சின்னதாக ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கலாம். ஆனால் இந்த நடிகர் இந்த காலத்து சமகால நடிகர்ன்ற பேரில் கம்பேர் பண்ணி சோசியல் மீடியான்ற பேரில் அவர் ஒரு வந்து கொச்சையை பேசுறது, அசிங்கப்படுத்தி பேசுறது, அவர் கான்ட்ரவர்சி ஆக்குறது தேவையில்லை. அந்த மனுஷன் 75 வருஷமா இன்னைக்கு பாருங்க, அங்கே போயிட்டு கோவாவில் போயிட்டு தமிழில் பேசுங்க, வாழ வைக்க தெரியுமா தமிழ் மக்கள்.
ஆமா,
என்னங்க காசு கொடுத்தாரு நடிச்சோம், நான் என்னங்க பண்ண சொல்லிட்டு கேட்கக்கூடிய ஒரு மனிதன் நடிகர்ல நான் தாங்க நம்புறோம், நான் தாங்க நம்புறோம்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கணும். அது மத்தியில இவர் அவரு அசால்ட்டா ஒரு பணிவா போயிட்டு இருக்காரு. மிகப்பெரிய விஷயம்.
இல்ல அப்ப எல்லாரும் சொல்லுவாங்க என்னடா இவரு என்ன பணம் ஆயிட்டு நடிக்கிற கூத்தாடி தானே சொல்றாங்க. இல்ல அப்படி கிடையாது. சில நடிகர்கள், சில டைரக்டர்கள், சில ஆக்டர்ஸ் என்ன பண்றாங்க, அவங்க தனக்கு தெரியாமலே, யார் வெளியே வந்து தெரியாமலே நல்லது பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நல்லதுன்னா அவங்களால ஒரு குடும்பம் வாழுதுன்னா அட்லீஸ்ட் அவங்க சமுதாயத்துல அவங்க கூட சுத்தி இருக்கவங்க பசங்களை ஒருத்தவங்க படிக்க வைக்கிறாங்க, ஒருத்தவங்க காலேஜ் ஃபீஸ் கட்டுற, இந்த மாதிரி யாரோ அவங்க அவங்க மூலியமா ஒருத்தவங்க பயனடைஞ்சிட்டு இருக்காங்க.
இன்னமும் உண்மைங்க. ஏங்க
அப்படிங்கிறப்ப பொத்தாம் போது நம்ம வந்து ஒண்ணுமே பண்ண மாட்டோம் அப்படின்னு நம்ம பேசிட முடியாதுல்ல.
அதுங்க நிறைய பேர் கேட்குறாங்க Rajinikanth வந்து தமிழ்நாட்டு என்ன செஞ்சார் அப்படி கிடையாது. அவர் சுத்தி உள்ள அவர் ஃபீல்டே வளர வச்சார் சொல்லிட்டு பல உதாரணங்களுக்கு, ஒரு உதாரணத்தை பார்த்தீங்கன்னா பழைய படம் பார்த்தீங்கன்னா அவர் ப்ரொடியூசருக்கு அவர் செஞ்ச ஒரு உதவி தான்.
ஆமா,
பழைய படம் இருக்கு, நம்ம வந்து இந்த வள்ளி படம் இருக்கு, நிறைய படங்கள் அவருக்கு ப்ரொடியூசர் நடிச்சு கொடுத்துருக்காரு.
இப்ப ரீசெண்டா இப்ப எடுத்து வந்து நம்ம நெல்சன் முத கொண்டுமே நம்பி கொடுத்தாருல, பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்தாருல. பீஸ்ட் அவ்வளவு பெரிய தோல்வி அடைஞ்சதுக்கு வந்து
இல்லைங்க, அதாவது சினிமா துறையில கஷ்டப்படும் போது அந்த டைம்ல அந்தந்த இயக்குநர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அந்த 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 அவங்கள தூக்கி நிறுத்துக்கு ஒரு படம் நடிச்சு கொடுப்பாரு.
ஆமா
அந்த மாதிரி டெபிஷனான படம் தான் எந்த படம்லாம்.
ஆமா
அந்த என்ன படம் கேட்டீங்கன்னா நம்ம பழைய படம் வந்து பாண்டியன் ஐபிஎஸ் படம் வச்சுருக்கீங்களா, பாண்டியன் சொல்லிட்டு ப்ரொடியூசருக்காக எடுத்து கொடுத்த படம். அவங்களுக்கு நம்ம டேரக்டர்ஸ் நம்மள வாழ்ந்து வாழ வச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு படம் நடிக்க கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதுக்காக எடுத்து கொடுத்த படம் அது.
ஆமா, அவர் மேல விமர்சனம் வந்தது. ஏன்னா அரசியலுக்கு வர போறேன்னு சொன்ன உடனே பயங்கரமான ஏவுகணைகள் அவங்க மேல தாவுனது.
ஒண்ணும் இல்லை, அவர் பார்த்து பயந்தாங்க அந்த டைம்ல.
ஆமா,
ஏன்னா இவர் வந்துட்டாருன்னா ஓட்டு கலைஞ்சிருமே இது பண்ண சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தாங்க.
ஆனா அவரு எனக்கு என்ன பொறுத்த அவரு இப்ப வர வேண்டிய ஆட்கள் இல்லை, அவர்லாம் எப்பயோ வர வேண்டிய ஆளு. இப்ப தவறிக்கு வந்தாலும் அது வந்திருக்க தேவையில்ல ஒரு விஷயம் தான். நல்ல வேளை அவர் வராம போனது நல்ல விஷயம்.
ஆனா இன்னைக்கு நினைக்கிறவங்க அப்பா இந்த ஒரு மோசமான இடத்துக்குள்ள ரஜினி சார் வராம இருந்தா மிகப்பெரிய கொஞ்சம் ஃப்ரீயா இருக்காரு.
ஏன்னா இப்ப இந்த கமல் சார் வந்து ஆட்சி இப்போ வந்தாரு, இப்போ போயிடுச்சு.
அரசியலுக்கு வந்து எப்படி நினைச்சு தெரியுது.
அவரு அது சினிமா ரீதியா நம்ம கொச்சப்படுத்தல காயப்படுத்தல, அரசு ரீதியா தனியா தான் அரசியல் பண்றேன்னு சொன்னாரு. இப்ப போயிட்டல. அதே மாதிரி Rajinikanth போயிடுவார் அப்படிங்கிறதுக்காக அவர் வேலை விட்டுட்டாரு அவரு.
இன்னமும் Kamal Haasan சார் அரசியல் ரீதியாக தான் நாங்கள் விமர்சனம் பண்ணுவோம் மோஞ்சி.
ஆமா ஆமா,
ஸ்டாப் நடிகர்ல Kamal Haasan அடிச்சுக்கிறதுக்கு இந்தியாவில் உலகத்திலே ஆள் கிடையாது, உலகத்திலே.
Rajinikanth எல்லாம் அதுக்கு ஒண்ணுமே கிடையாது அவர்கிட்டலாம்.
ஆமா, அதான் கலை உலக அண்ணன் Rajinikanth சொல்லிட்டாரு.
ஆமா,
ரஜினி சார் என்ன பண்ணிட்டாரு, கலை உலக அண்ணான்னு சொல்லிட்டு ரஜினியோட வயசுல சின்னவர் Kamal Haasan, ஆனா அவர் ஏற்றுக்கூடிய ஒரு ஆள் அவர்.
அதே மாதிரி இப்ப ரெண்டு பேரும் அந்த படம் வந்து டிராப் ஆன விஷயம் அது இன்னும் யாரும் கன்ஃபார்ம் ஆகல. அதை பத்தி இன்னும் ஒரு காணொலி போடலாம்.
ஆமா, நாங்க என்ன சொல்ல வரோம்னா, ஒரு டெபிஷனுக்கு ஒரு ஒரு எப்படி சொன்னா, தன் வாழ்க்கையை சினிமாவுக்காக அர்ப்பணிச்சுட்டு ஒரு மனுஷன். அவர் வந்து கண்ணுக்கு தெரியாத நிறைய உதவி செஞ்சுட்டு இருக்காரு. அது உங்கள்கிட்ட காட்டிட்டு இவங்க செஞ்சாதான் காட்டணும்னு அவசியம் இல்லை. நிறைய விஷயம் அவங்க ஒய்ஃப் வந்து அனாதாசிரமம் நடத்திட்டு இருக்காங்க, அது சின்ன குழந்தைகளை தத்தெடுத்து பண்றான்னு இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் கட்டிட்டு இருக்காங்க, நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது எல்லாத்தையும் சொல்லணுன்ற அவசியம் அவங்களுக்கு கிடையாது.
சரி, அங்க போய் அவர் என்ன பேசினாரு அதை சொல்லுங்க.
இது இல்ல நம்ம டெபிஷன் சொல்லிட்டோம். அதெல்லாம் ஒரு நடிகரை நம்ம ஊர்ல கொண்டாட முடியல. ஆனா அங்க பாத்தீங்கன்னா கோவா அரசு கூப்பிட்டு அவரை கௌரவிச்சிருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்டர்நேஷனல் பிலிம் 56 விருதுல வந்து சாருக்கு வந்து என்ன பண்றாங்க, வாழ்நாள் சாதனை விருது கொடுத்துருக்காங்க. நிச்சயமா அவர் கொடுக்க வேண்டிய விஷயம் தான். ஆனா அவருக்கு விருதே தேவை கிடையாது, மக்கள் விருதை வாங்கிட்டாரு அவர்.
ஏன்னா ஒரு அவர் 75 இயர்ஸா நம்பர் 1ல இருக்காரு.
ஏங்க ஒரு 75 வயசு ஒரு மனிதன், நீங்க சாதாரணமா ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சதே கஷ்டம். அந்த பொருளை எங்க வச்சு எடுக்கிறதே கஷ்டம். மனுஷன் நடக்கிறாரு, ஓடுறாரு, சினிமா நடிக்கிறாரு, எனக்கு இன்னும் நடிக்கிறது பேஷனேட்ன்றாரு.
அதை விட என்னன்னா அவர் உடல் உறுப்பே மாத்திருக்காங்க.
நீங்க நார்மலா நடிக்கலாங்க.
ஆமா, இப்ப சாதாரண இப்ப நம்மளுக்கே சின்ன தலைவலினால ஒரு 2 நாள் ஒரு மாதிரியா இருக்கு, நம்ம சோடையா இருக்குது.
ஒருத்தர் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டு,
அவர்லாம் கிட்னியே மாத்தி எல்ல வச்சிருங்க தலைவன் டாப்ல இருக்காங்க.
அதாங்க ஒரு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டு இந்த அளவுக்கு ஒரு ஆக்டிவா நடிக்கிறாங்க அப்படின்னா உண்மையாலுமே இது வந்து அவர் கடவுளோ ஆன்மீகமோ அவர் பொதுவா சொல்றாரு இல்லைங்களா, அவருடைய ஸ்பிரிச்சுவாலிட்டி தான் அது.
இல்ல இல்ல உண்மைதான். அவர்கிட்ட கோடிக்கணக்கான பணம் இருக்கட்டும், ஆனா எழுந்துச்சு நடக்கிறது ஒரு தைரியம் தில்லு வேணும் பாருங்க.
அதுதாங்க, இதுதாங்க ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி.
அதுதான் தலைவன் உள்ளது.
இது எந்த ஏன்னா அவர் எல்லா மதத்தையும் கும்பிடுவாருங்க. நீங்க அவரை இன்னைக்கு Rajinikanth சாரை சங்கி சங்கின்னு சொல்லிட்டு சங்கிக்குள்ள கூப்பிட்டாலும், ஆனா அவரு வீட்டுல பாத்தீங்கன்னா இயேசு போட்டோ இருக்கும், பாபாஜி போட்டோ இருக்கும்.
ஆமாங்க உண்மைதான். என்ன வேணா சொல்லிட்டு போட்டு போங்க.
அவர் வீட்டு பிகிலண்ட்ல போய் பார்த்துருக்கோம்ல, பாத்தீங்கன்னா முஸ்லீம் போட்டோவும் இருக்கும். அது எல்லா மதத்தையும் ஒரு ஏற்றுக்கொள்ள, எல்லா மதத்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆளு. இன்ன வரைக்கும் ஏதாவது ஒரு நடிகன், நல்ல விஷயம், ஏதாவது ஒரு நடிகன் முஸ்லீம் பேர் டைட்டில் வச்சு ஒரு படம் ரிலீஸ் பண்ணிருக்கானா, ஒரு பெரிய ஸ்டார் இருக்கும்.
தெரியல.
பாஷான்ற படம் ரஜினி சாருக்கு மிகப்பெரிய படம்.
ஏன் இப்ப லால் சல்மான் நடிக்கல, முஸ்லீமா நடிச்சிருந்தாரு.
இல்ல இல்ல ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அந்த மாதிரி ஒரு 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 ஸ்ட்ராங்கான ஒரு விஷயங்களை வச்சு அவங்களுக்கான டெபினேஷனா கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் அவர்.
ஏன் அரபு கண்ட்ரிலே போயிட்டு ஆடியன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டாரு அவரு.
அதாங்க சொல்றேன், இந்த மாதிரி ஒரு தில் யாருக்கும் எந்த நடிகரும் கிடையாது. ஏன்னா வந்து இந்த மாதிரி நடிச்சு நம்மள இந்த போட்டுருவாங்களோ இது மாதிரி போட்டுருவாங்களோ அந்த மாதிரி இது கிடையாது. இன்னைக்கு வந்து சிம்பிளா இன்னைக்கு பெரிய நடிகர்களா இருக்காங்களா, அந்த நடிகர்லாம் பாருங்க
இப்ப உச்ச நட்சத்திரமா இந்த 2 பேரு வேற, ஜெயலலிதாவும் எம்ஜிஆருக்கு இருக்கிறப்பவே வந்து அவங்க எல்லாம் பயங்கரமான ஒரு டாப்ல இருந்த ஆளு.
உள்ள வந்துட்டாரு.
நான் சினிமா துறை டாப்ல இருந்த ஆளு அவங்களாம்.
ஆனா ஆனா சினிமா எவ்வளவு கேவலம் போகுது பாருங்க. இன்னைக்கு ரஜினி சார் கமல் சாரும் பாத்தீங்கன்னாக்கா அவங்க சினிமாக்குள்ள அவங்க வந்து பெரிய நடிகர்கள் ஆளுமை இருக்காங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா எம்ஜிஆர் சாரும் சிவாஜி சாரும் ஆளுமை இருக்காங்க, அதுக்கு அப்போ வந்துட்டாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரையும் பாத்தீங்கன்னா அவங்களை தெய்வம் மாதிரி தான் மதிக்கிறாங்க, கொஞ்சம் அவங்களை விமர்சிக்கல. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய எந்த நடிகரும் கிடையாதுங்க. விஜய் சார் டேரக்டா சொல்றாங்க, விஜய் சாரோட ரசிகர்கள் விஜய் சாரே விமர்சிக்கல வச்சுக்கங்க, ஆனா அவர் ரசிகரை அவர் நினைச்சா கட்டுப்படுத்திருக்கலாம் இல்லையா? அவங்க ரசிகர் என்ன பண்றாரு, ரஜினி சார் வந்து ரொம்ப தரக்குறவா. இன்னைக்கு விஜய் சார் போற ரூட்டே முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா ரஜினி சார் ரூட்.
ஆமா ரஜினி
இன்னைக்கு ஒரே ஒரு நடிகரை சொல்லுங்க ரஜினி சாரை ஃபாலோ பண்ணாம நான் வந்துட்டு சொல்லுங்க பார்க்கலாம்.
எவனுமே கிடையாது.
MGR sir Rajini style Kamal style தான் ஃபாலோ பண்றாங்க. ஆனா கமல் ஸ்டைல் அவர் ஸ்டைல் ஃபாலோ பண்ண முடியாது.
இல்ல இப்ப நான் கமல் சார் அந்த மாதிரி சொல்லுவேன். ஏன்னா வந்து இப்ப வரவேன்னா ரஜினி மாதிரி தான் மாறணும்னு வர்றான் தவிர்த்து எவனுமே கமல் சார் தானே வர முடியாது.
ஏன் கமல் பண்ண முடியாதுன்னா ஒண்ணும் கிடையாது, அவர் பண்ணதெல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட். அந்த மாதிரி படத்தை யார் பண்றாங்க யாருன்னு கேட்டீங்கன்னா 2-3 நடிகர் இருக்காங்க. விக்ரம் சார் இருக்காங்க. விக்ரம் சார் உதாரணம் சொல்லலாம்.
விக்ரம் சார்லாம் ரைட்டு, கமல் சார் ரேஞ்சுனா யாராலையும் கிடையாது.
ஒரு இல்லைங்க வர முடியாதுங்க. ஒரு எக்ஸாம்பிள் அவங்க ஸ்டைலை ஃபாலோ பண்ண சொல்றாங்களே, ட்ரை பண்றாங்க.
ட்ரை பண்றாங்க
ஆனா ரஜினி ஸ்டைல் தான் நீங்க எல்லாரும். ஏன்னா அவர் வந்து ஒரு ஃபார்முலா போட்டார்.
எல்லாரும். இங்கதான் ரஜினி, அஜித், விஜய், தனுஷ், இப்போ ரீசெண்டா கரண்ட் எஸ்கே முதற்கொண்டு எல்லாரும் அவங்க இதுதான், சிம்பு எல்லாருமே.
என்ன ஃபார்முலா? கமர்ஷியல். அதாங்க கமர்ஷியல் ஃபார்முலா உருவாக்கணும். முதல்ல அந்த ஃபார்முலா உருவாக்குனார் ஒரு, அதாவது உங்களுக்கு உங்க சினிமா உலகத்துக்கு காடு மாதிரிங்க அவர். அவருக்கு அவர்
ஆனா அவரு என்ன சொல்றாரு, ஸ்டைல்லாம் நான் கிடையாது, சிவாஜி சார் தான் ஸ்டைலும் பாரு.
சிவாஜி சார் சொல்றாரு அவர் மனிதன்யா இல்ல முழுசா முடிச்சேன்னு பாருங்க.
அதான் சொல்லுங்க.
இந்த மாதிரி ஒரு ஒரு ஜென்ரேஷன் ஒரு நடிகரை மறு ஜென்ரேஷன் ஒரு நடிகர் மதிக்கணும். ஆனா இவர் மதிக்கல, தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி அவர்கிட்ட அவர் ஸ்டைலை ஃபாலோ பண்ணிட்டு இன்னைக்கு விஜய் சார் பபுல்கம் போறாரு, எல்லா ஸ்டைலும் அவர்கிட்ட இருந்து ஒரு ஸ்டைல் தான்.
ஆமா
ஆனா அவர் ஃபாலோ பண்ணான்னு சொல்லுங்க, ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஆனா அவர் கொஞ்சம் நெஞ்ச மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்குல்ல, அந்த அடிப்பட்ட மரியாதை ஏன் கொடுக்க மாட்டீங்க?
அதுதான்.
ஏன்னா யார் யாராலும் ஃபாலோ பண்ணாங்க, தப்பு இல்லைங்க, அது வந்து ஒரு கொச்சப்படுத்த விஷயம் இல்லை. ஆனா உங்க ரசிகர்கள் அவர் தரக்குறைவா விமர்சிக்கும் போது நீங்க சொல்லணும், அவர் வந்து என்னுடைய குரு மாதிரி. ஏன்னா எல்லாம் குரு குருன்னு சொல்லி சினிமாக்குள்ள வந்தாரு.
ஆமா அப்ப இப்படி வந்தாருன்னா உள்ள வந்தாரு.
குரு மாறிங்க. ஆமா ஆமா இந்த
அண்ணாவால் தம்பி இங்க உள்ள வந்தாரு. எத்தனை ரஜினி படம் பார்த்தோம் எல்லாம் காலை பிடிச்சி எல்லாம் மேல வந்துட்டு இன்னைக்கு தூக்கி போட்டு மிதிக்கிறது.
சொல்றேன் பாருங்க, அந்த குரு மாறிங்கன்ற விஷயத்த சொல்லணும்ல இல்லையா? அந்த குரு மாதிரி விஷயங்களை சொல்லி ஒரு ஒரு ரசிகரை கண்ட்ரோல் பண்ணாருன்னா இவருக்கும் ஒரு பெருந்தன்மையா இருக்கும்.
ஆமா
இன்னைக்கு ஒரு எலெக்ஷன் வந்துட்டாரு. இன்னைக்கு ரஜினி ரசிகர்லாம் இவருக்கு முக்கால்வாசி பேர் எதிரே இருக்காங்க.
ஆமா, இவரே அவரே தாங்க ஒரு காரணம்.
காரணம் யாரு? இவர் வலைப்பச்சை வச்சு பேச வச்சாரு. ஒண்ணு இல்லைங்க, வலைப்பச்சை வச்சு பேச வச்சாரு.
அதான்.
ரஜினி விட்டு கிழின்னு கிழிச்சானுங்க அவனுங்க. இப்போ ரஜினிக்கு விஜய்க்கு ஒரு எதிர்ப்பு உண்டாக்கிட்டானோ, ரஜினி ரசிகர் விஜய் ரசிகர் எதிர்ப்பு உண்டாக்கிட்டானோ, இப்போ அவன் நல்லா குளிர்காயிரானோ, இப்போ இவனுக்கு சும்மா உட்காந்துருக்க வேண்டியதான்.
ஆமா, அவ்வளவுதான்.
எதுக்காக சொல்றேன்னா, ஒரு ஜென்ரேஷனை காப்பாத்துறதுக்கு ஒரு நடிகர் இருக்காங்க அப்படின்னாக்க, ஒரு ஜென்ரேஷன் உருவாக்க நடிகர் பல ஜென்ரேஷன் இப்போ ரஜினி ஃபார்முலா வந்துட்டு இருக்கு. அப்போ அவருக்கு நீங்க வந்து மதிக்க கூட வேணாம், அவருக்கு வந்து ஜஸ்ட் நீங்க கொடுக்குற மினிமம் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கலாம்ல.
ஆமா, அது போதும்.
அந்த டெபிஷன் ஒரு ஒண்ணுல ஒரு 50 வருஷம் ஆயிடுச்சுங்க.
அவனும்
இன்னைக்கு விஜய் சார் ஆகட்டும் அஜய் சார் ஆகட்டும், இவங்க ட்வீட் போட்டா குறைஞ்சு போட போறாங்க. அஜய் சாராவது பெருந்தன்மை எதுலையும் பேச மாட்டாரு. அவர் நீங்க லிஸ்ட்ல வச்சுக்கோங்க, அவர் விட்டுடுங்க.
ஆமா.
ஆனா அவர் கண்டிப்பா ஃபோன் பண்ணி பேசிட்டு போற வேற விஷயம். இன்னைக்கு ஏன் விஜய் சார் வந்து ஒரு அரசியலுக்கு வரே வந்துட்டாரு, ஒரு ஜஸ்ட் வந்து ரஜினிக்கு வந்து ஒரு அரசியல் அவங்க கட்சி தரப்பா ஒரு வாழ்த்து சொல்லிருக்கலாம், 50 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கல.
ஏன்னா இது நம்ம இது ஏன் சொல்றோம்னா, அது எனக்கு பாசிட்டிவ் கிடையாது, உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும்.
அவ்வளவுதாங்க. இதனை ஏன்னா ஒரு சினிமால சக நடிகரா இருக்கீங்க, உங்களோட ஒரு 50 ஒரு ஏன்னா 25 வருஷம் ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காரு விஜய் சார் தெரியுமா?
ஆமா,
அந்த வீடியோலாம் இருக்கு. ஆனா இதே மாதிரி 50 வருஷத்துக்கு வாழ்த்து சொல்லும் தலைவான்னு சொன்னவர் இன்னைக்கு வாழ்த்து சொல்லவே இல்லை, மறந்துட்டாங்க. அப்ப நன்றி கெட்ட உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு கோவா அரசு கூப்பிட்டு ரஜினி சாருக்கு வந்து ஒரு கௌரவிச்சு ஒரு விருது கொடுத்துருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய வரவேற்ற விஷயம். ஆனா ரஜினி சார்
தமிழ் சினிமாவே பெருமைப்பட விஷயம். ஏன்னா ஒரு தமிழ்நாட்டுல ஒரு தலைவர் அங்க போய் ஒரு 6 விருது வாங்கியிருக்காருன்னா பெரிய பெரிய ஒரு விஷயம்.
ஆமா மிகப்பெரிய விஷயம். அது இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல், இன்டர்நேஷனல் ஃபெஸ்டிவல் உலகளாவிய சினிமா விருதுகள்ல இவருக்கு வாழ்நாள் சாதனை.
ஆமா ஆமா
ஏன்னா எந்த ஒரு நடிகருமே 75 வயசுக்கு மேல ஹீரோவா ஆக்ட் பண்ணாலும் நம்பர் 1 பொசிஷன்ல இல்ல.
ஆமா
ஏன் அவர் கொடுக்குறான்னு கேக்குறாங்கல்ல. ஒரு ஹீரோவா எல்லாரும் நடிக்கிறாங்க, 75 வயசுல சில பேர்லாம் நடிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா எப்படி சைடு ஹீரோ கேரக்டர் பண்றாங்க? அப்படி இல்லைன்னா மெயின் ஹீரோ பண்ணாலும் அது பெரிய லெவல்ல இல்ல.
ஆமா
இன்னமும் டாப் லிஸ்ட்ல ஹெவியா இன்னைய தலைவர் நடிகருக்கு டப்பு கொடுத்துட்டு இருக்காரு. உண்மையா பொய்யா? அப்ப யாரு பெரிய நடிகை?
ஆமா உண்மைதான்.
இப்ப சொல்றாங்க நான் தான் ஸ்டார் சார்னு தமிழ்நாட்டில் சொல்லிட்டு இருக்காங்கல்ல. இப்ப ஏன் இவரு கூட கம்பேர் பண்ணி சொல்றீங்க? நீங்க தனியா சொல்லிக்க வேண்டியதுதானே. இவரு கூட கம்பேர் அப்ப இவருக்கு உங்களுக்கு அதாவது இவரை உங்களால் பீட் பண்ண முடியல.
ஆமா, நான் இந்த பக்கம் ரஜினி ஒரு ஆள் தான், எதிர்க்கிறவன் நிறைய பேர் இருக்கான், வந்து எதிர்த்து போயிட்டே இருப்பான். ஆனா இவர் ஒரு ஆள் தாங்க,
ஒரே ஆள், இந்த ஒரு ஆளை காலி பண்றதுல குறியா இருக்காங்க, அவ்வளவுதான் விஷயம்.
அவ்வளவுதான்.
ஆனா என்ன நடந்தாலும் சரிதான், சூப்பர் ஸ்டாரை மாத்தவே முடியாது. இந்தியாவே ஏத்துக்குது சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு எந்த அளவுக்கு அவர் Rajinikanth சார் வந்து பெரிய ஆளுன்னு கேட்டீங்கன்னா, டைம்ஸ் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு ஒரு இங்கிலீஷ் நாளிதழ், அந்த நாளிதழில் இது வரைக்கும் எந்த ஒரு நடிகருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க ஹோம் பேஜில் வச்சதே கிடையாது.
ஆமா,
அவங்க ஹோம் பேஜில் வச்சு Rajinikanth சாருக்கு இந்த மாதிரி விருது கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹோம் பேஜில் வருது. இதுதாங்க அது இதுதாங்க உச்சம், இதுதாங்க நடிகருக்கான ஒரு அழகு. ஒரு தன் துறையை கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக டெடிகேஷனாக பண்ணா,
அதே பெரிய அந்த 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 வெளியீட்டு வேலை பேசிருக்காரு. நான் வந்து இறந்தா சின்ன சொல்ல மறைந்தா திரும்பவும் நான் இன்னொரு ஜென்மம் எடுத்து திரும்ப நான் Rajinikanth ஆவா நடிகரா நடிக்க போறேன்.
அது இன்னொரு 100 வருஷம் ஆகி நான் மறுஜென்மம் எடுத்தாலும் திரும்பவும் Rajinikanth வந்து ஆக்டராக இருக்க தான் நான் விரும்புறேன் அப்படின்ற சொல்லியிருக்காரு.
இதுதான் Rajinikanth நடிக்க சொல்ல விரும்புறேங்கிறாரு.
அப்ப அவரே சொல்லிட்டாருங்க, அந்த விருதுல பேசணும்னு சொல்லிட்டாரு, உக்காந்துட்டா குதிரை கஷ்டம் தான்.
அப்ப எந்த அளவுக்கு பேஷனேட்டிவா இருக்காங்க பாருங்க நடிப்பதுல. ஆனா
இப்ப அந்த உக்கார குதிரை தான் சில பேர் போயிட்டு இருக்காங்க, உக்கார குதிரையில தான் பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமா,
ஓகே, இனிமே நம்ம யாரையும் நம்ம விமர்சிக்க தேவையில்லை. இது Rajinikanth
ஆனா இவரு Rajinikanth இல்லாம தமிழ்நாட்டுல அரசியலும் கிடையாது, சினிமாவும் கிடையாது.
ஆமா, நிச்சயமா.
எப்படியா இருந்தாலும் அவரை வச்சு இழுத்து வச்சு அரசியல் பண்ணிடுவாங்க.
எப்படி பார்த்தாலும் Rajinikanth சார் சுத்தி தான் இன்னமும் அரசியல் ஓட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு யார் கை கட்ட போறான்னு சொல்லிட்டு அந்த காலத்துல இருந்து இருக்கு, இன்னமும் இருக்கு.
ஆமா
ஆனா அதை யாரும் யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. அதனால ரொம்ப அவர் மட்டும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனா அவரை வந்து இந்த மாதிரி விமர்சனம் பண்ணும்போது தமிழ் சினிமா ஏன் கேள்வி கேட்க மாட்டேது? ஒருத்தன் தரகுறோ ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தன் தரகுறா விமர்சனம் பண்றாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு கேள்வி கேட்கணும்.
ஆமா, அவன் அரசியல்ல யார் கூப்பிட்டாலுமே போவாரு.
தமிழ் சினிமாவில் உள்ள
ஏடிஎம் கூப்பிட்டா போவாரு. அவருக்கு பாகுபாடே கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு முற்றிலும் திறந்துட்டான்னு எதுவுமே பாகுபாடு கிடையாதுங்க.
ஏன் அவரு பொதுவாக ஒரு Cm இருக்காரு, கூப்பிட்டா போவாங்களா போக மாட்டாங்களா? உடனே Cm க்கு ஒரு ஒத்து ஊதுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை கட்டி விட்டுறாங்க.
எல்லாம் போவாங்க. போதான் சொல்லுவாங்க.
சிம்பிளா விஜய் சார் ஒரு 40
ஏன் அப்புறம் அன்னைக்கு அவரு விஜயகௌடனா போய் தலைவனுக்கு ஒரு செலவு வைக்கணும் பேசிட்டு வந்தாரு.
அந்த டைம் ஏங்க நீங்க ஒரு பதவியில இருக்கீங்க, என்னை மதிச்சு கூப்பிட்டீங்கன்னா போனா போக மாட்டேனா?
அதான் சொல்றேன். இப்ப அந்த அந்த நிகழ்ச்சியில அஜித் சார் ஒரு எதிர்த்து பேசியிருப்பாரு, Cm எதிர்த்துன்னு பேசியிருப்பாரு. Rajinikanth அங்க ஏஞ்சிட்டு அவர் கை தட்டு இருப்பாரு.
அதுதாங்க தில்லு. ஒரு தில்னா எப்படின்னா 10 பேர் இருக்கும்போது எஞ்சி கை தட்டு தில்லு, 10 பேர் பேசுறது தில்லு.
அதுதான் இல்ல. ஆமா
ஆனா இவர் வந்து சரி வேணா, ஏன் இவரை பத்தி இந்த ரஜினி சார் விடையில அவரை பத்தி பேச விரும்பலாங்க, அதை விட்டுடுங்க.
பேசலாம். ஆமா
அதை நம்ம தொடர்ந்து பேசுவோம். Rajinikanth சாருக்கு திரும்ப ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிப்போம். இதை வந்து தமிழ்நாடு அரசு பண்ணணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் தமிழ்நாடு அரசு பண்ணுனா இது பெரிய ஒரு கான்ட்ரவர்சி ஆகும். என்ன கேட்டால் இவர் Rajinikanth உக்கு ஓட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கும் கான்ட்ரவர்சி ஆகும், இவருக்கும் கான்ட்ரவர்சி சொல்லிட்டு தான் வேணாம் சொல்லிட்டு ஒதுக்கிட்டாங்க.
ஆமா
ஆனால் இது திரைத்துறை பண்ணலாம், முயற்சி பண்ணிட்டாங்க. Rajinikanth ஒத்துக்கலதுக்கு. ஆனால் இதுல வேற யாராவது இருந்தால் ஒத்துப்பாங்க கண்டிப்பா. எனக்கு ஆனால் பெருமை பிடிக்கும்ல, அந்த மாதிரி ஒத்துப்பாங்க.
ஆமா,
பெருமை தன் பெருமை வேண்டாத ஒரு ஆளாக இருக்காரு. உண்மையாலுமே Rajinikanth உண்மையாக வாழ்நாள் சாதனையாளர்ன்றது 100% அவருக்கு பொருந்தத்தக்க விஷயம். அவரை பார்த்து ஃபாலோ பண்ற அடுத்த ஜென்ரேஷனுக்கு இன்னும் அவர் பேர் நின்று பேசுன்றது உண்மையான விஷயம்.
சும்மா கிடையாது. அவர் ஒண்ணு அவர் நினைச்சாருன்னா பிஎம்ல இருந்து இந்த தமிழ்நாட்டுல இந்த உலகத்துல எந்த ஒரு ஆக்டர்ஸ் சரி, எந்த ஒரு அரசியல் பேசுவாரு.
அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு கருப்பு தோல் உள்ள நடிகர் நடிக்க வந்துட்டாங்க, வெளில வந்துட்டாங்கல்ல. முதல்ல அந்த கருப்பு தோல் உள்ள ஒரு களத்துல ஒரு சினிமா நடிகர் இறங்குனா அது Rajinikanth மட்டும் தான். Rajinikanth சார் மட்டும் இறங்கின பிறகு தான் பல பேர் உள்ள வந்தாங்க.
ஆமா, விஜயகாந்த் அதுக்கப்புறம் தானே வந்தாரு.
அந்த ஆமா, அவர் விஜயகாந்துக்கு பேர் எதுக்கு மாத்தினாங்க? Rajinikanth சார் பேர் வேற.
ஆமா,
Rajinikanth அந்த டைம்ல பேக்கா வந்துட்டு இருக்கும்போது தன்னுடைய பேர் கூட என்னாச்சு விஜயகாந்த் சொல்லிட்டு வச்சுட்டாரு. ஆக்சுவலா அந்த காந்த்ன்ற பேரு ஈர்ப்புன்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அந்த டைம்ல பாத்தீங்கன்னா சிவப்பு தோல் உள்ள ஆளுகளாலும் கஷ்டம் நடிப்பாங்க. அந்த டைம்லயே ஒரு கருப்பு தோல் ஆள் நடிச்சு ஒரு உள்ள வந்து இன்னைக்கு உலக பெரிய சாதனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவருக்கு நம்ம தமிழ்நாடு மக்கள் கொடுக்குற விருது என்ன தெரியுமா? சங்கி, கேவலமான அவர்கள், சொட்ட தலையன், இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்றாங்க.
சங்கி கேவல பையன் சொட்டை.
ஆனா ஒரு மனுஷனை ஏங்க யார் வேணாலும் கேட்டுங்க, ஒரு வயசுல 75 வயசு ஆயிடுச்சு, அவர் நிச்சயமா அவர் நடிக்கிறவே இல்லைன்னு வச்சுங்க, பெரியவருக்கு நம்ம கொடுக்க மரியாதை கொடுக்கணுமா இல்லையா?
ஆமா, தொடர்ந்து Rajinikanth சாரை பத்தி நம்ம பேச வேண்டிய நிறைய இருக்குது. அவர் பண்ண படங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசலாம். அவர் பிறந்த நாள் அன்று வாழ்த்து சொல்ல நம்ம தயாரா இருப்போம்.
நீங்க வந்து என்ன நாங்க என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு கமெண்ட்ஸ்ல போடுங்க.
Rajinikanth ஐ பத்தி இந்த அவார்டு வாங்கின Rajinikanth உக்கு உங்களோட வாழ்த்தை என்னமோ கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.